He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
2025 champions trophy first semifinal இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே துபாய் மைதானத்தில் நேற்று நடந்துச்சு. இதில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று ஃபைனலுக்கு முதல் அணியாக குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க. இப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, அந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட தோத்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த ஆஸ்திரேலியாக்காரங்களை மட்டும் விடவே கூடாதுன்னு நினச்சேன். அதுக்கு காரணம், சமீபத்தில் அவங்ககிட்ட பட்ட அவமானங்கள் அப்படி, வாங்கின அடிகள் அப்படி. 2023 உலகக்கோப்பை ஒரு நாள் உலகக்கோப்பை ஃபைனலில் இந்தியாவில் வச்சு இந்தியாவையே அடித்து கப் எடுக்கிறாங்க ஆஸ்திரேலியா. அந்த போட்டி முடிஞ்சதும் உலகக்கோப்பை மேலே காலை தூக்கி போட்டு அதை ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி, இந்த உலகக்கோப்பையெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கிற மாதிரி மார்ஸ் வந்து உலகக்கோப்பை மேலே காலை தூக்கி போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஏக அதை வந்து பரவுச்சுன்னு சொல்லி சொல்லலாம். அது பார்க்கப்போ நமக்கே அவ்வளவு கஷ்டமாக இருந்துச்சு. அதே போல் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ஆடுறதுக்காக இந்தியா ஆஸ்திரேலியா போயிருப்பாங்க. அதில் ஒரு போட்டியில் இந்தியன் பிளேயர்களை பார்த்து டிராவிஸ் ஹெட் வந்து அசிங்கமாக ஒரு செய்கையை வந்து செஞ்சு காட்டுவான். இப்படி விரலை வச்சுக்கிட்டு இப்படி இந்த மாதிரி பண்ணி காட்டுவான். அதுக்கு கேட்டதுக்கு ஒரு கேவலமான விளக்கம் வேற கொடுப்பான். அதனால் அவங்க மேலே வந்து ஒரு ஒட்டு மொத்தமான ஒரு வெறுப்பு இருந்துச்சு. யாரை வந்து யார்கிட்ட வேணாலும் தோத்துடலாம், இவங்கிட்ட மட்டும் தோக்கவே கூடாது, இவங்களை அடித்து விரட்டணும் அப்படிங்கிற ஒரு உறுதி, ஒரு வைராக்கியம் நம்மகிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்தியன் பிளேயர்கள்ட்டையும் இருந்திருக்கும். 2011க்கு பிறகு எந்த ஒரு ஐசிசி நாக் அவுட் போட்டிகளையும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஜெயிச்சதில்லை அப்படிங்கிற ஒரு சோக வரலாறும் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. டாஸ் வின் பண்ணி ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை சூஸ் பண்ணுவாங்க. என்னை கேட்டால் அவங்க தவறு செஞ்ச இடம் இதுதான். முதல்ல பேட்டிங்கை அவங்க எடுத்திருக்க கூடாது. ஏன் அப்படின்னா அவங்களோட ஸ்ட்ரென்த்து வந்து எப்போவுமே பேட்டிங் லைனப் தான், சேசிங் தான் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து. ஏற்கனவே இங்கிலாந்துக்கு எதிராக இதே சாம்பியன்ஸ் டிராஃபியில் 350க்கு மேலே எடுத்த ரன்களை அசால்ட்டாக சேஸ் பண்ணியிருப்பாங்க. பவுலிங் யூனிட் வேறு அவங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்குது. மிச்சல் ஸ்டார்க்கு, பேட் கமின்ஸ் மாதிரியான மெயின் பவுலர்கள் யாரும் கிடையாது. அப்போ இவங்க சேசிங் தான் எடுத்திருக்கணும். ஏன் பேட்டிங் எடுத்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே நியூசிலாந்துக்கு இந்தியாவுக்கு இடையே நடந்த போட்டியை பார்த்துருப்பாங்க. அப்போ அந்த போட்டியில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா 250 ரன்கள் தான் அடிப்பாங்க. இதை தொடர்ந்து நியூசிலாந்து சேஸ் பண்ண முடியாமல் 204 ரன்களுக்கே ஆல் அவுட் ஆயிடுவாங்க. இதில் இந்தியனுடைய ஸ்பின்னர் 4 பேர் தரமான ஸ்பின்னர்கள் வந்து அப்படி நியூசிலாந்தை போட்டு முடக்கிடுவாங்க. அதனால் செகண்ட் பேட்டிங் அப்போ நல்லா பிச்சு வந்து ஸ்பின்னர்களுக்கு சப்போர்ட் பண்ணும். புளியை பார்த்து பூனை தன்னை சூடு போட்டு கொண்டது மாதிரி அதை பார்த்து இவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஒரு 280 இல்லை 300 ரன்கள் அடிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது வந்து ஸ்பின்னுக்கு வந்து பிச்சு நல்லா சப்போர்ட் பண்ணுது, ஈஸியாக இந்தியாவை சுருட்டிடலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஸ்பின்னரை வேற சேர்த்து வச்சுருந்தாங்க. அதனால இந்தியாவை சுருட்டிடலாம் அப்படின்னு ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. அங்கேயே வந்து ஆஸ்திரேலியா கதை முடிஞ்சிச்சுன்னு நான் சொல்லியிருப்பேன்.
அதே மாதிரி பேட்டிங் இறங்குனாங்க. எப்போவுமே இந்தியாவுக்கு தலைவலியாக இருக்கிறது வந்து டிராவிஸ் ஹெட்டு தான். அது வந்து 2023 ஒரு நாள் உலகக்கோப்பை ஃபைனலாக இருக்கட்டும், WTC world test championship ஃபைனலாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே ஒரே ஆளாக நின்று 100க்கு மேலே அடித்து இந்தியாவை துவம்சம் பண்ணுறது இந்த டிராவிஸ் ஹெட்டு தான். அதனால் இந்தியா வந்து இந்த டிராவிஸ் ஹெட்டு மேலே ஒரே குறியாக இருந்தாங்க, அவனை ஆரம்பத்திலேயே எடுத்துடணும் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க நினச்சது நடக்கலை. ஒரு 2-3 ஓவர் ரன் வரல. ஆனால் அதுக்கு பிறகு டிராவிஸ் ஹெட்டு பேட்டை சுழட்ட ஆரம்பிச்சான் பாருங்க மனுஷன். சமி ஓவரில் ஒரு 6 4, ஹர்திக் ஓவரில் ஹாட்ரிக் பவுண்டரி மாதிரி அடித்து பட்டையை கிளப்ப ஆரம்பிச்சிட்டான். இவங்களுக்கெல்லாம் இந்திய ரசிகர்கள்லாம் ஒரு பீதி பயம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஆஹா ஆட ஆரம்பிச்சிட்டான்டா, இனிமேல் இவனை நிறுத்தவே முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில தான் 7வது ஓவரே ஸ்பின்னை கொண்டு வர்றாங்க இந்தியா. தமிழக புலி வருண் சக்கரவர்த்தி பந்தை எடுத்துட்டு வர்றாப்புல. மனுஷன் ஃபஸ்ட்டு பாலே இந்திய ரசிகர்கள் ஒட்டுமொத்த ரசிகர்கள் மனசுலையும் பாலை வந்துட்டான். ஃபஸ்ட்டு பாலே வந்து டிராவிஸ் ஹெட்டுக்கு ஒரு ஹூக்ளியை போட தலைவர் எப்பயும் போல வந்து வளைச்சி 6 அடிக்கலாம்னு நினச்சி அடிச்சாப்புல. பால் டேர்ன் ஆகி அங்கே ஸ்ட்ரைட்டில் நின்ற சுப்மான் கில் ரன்னிங்கில் வந்து அழகான கேட்சை பிடிச்சி தூக்கி போட்டுருவாப்புல. அதோட இவனுடைய தலைவலி முடிஞ்சிடான்னு சொல்லிட்டு 38 ரன்கள் என்னமோ அடிச்சிருப்பாப்புல. டிராவிஸ் ஹெட் அவுட் ஆனோடனே பெரிய ஸ்கோர் போகாது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கு பிறகு வந்த கேப்டன் ஸ்மித்தும் லபுசேனும் ஓரளவு நல்லா ஆடி ஸ்கோரை கொண்டு போகிறாங்க. கேப்டன் ஸ்மித் வந்து நல்லா ஆடி 73 ரன்கள் அடிக்கிறாப்புல. இப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து மொத்தம் 264 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு 280 ஸ்கோர் அழகாக போக வேண்டியது இருந்தது. எதனால் அது போகலை அப்படின்னா 47வது ஓவரில் செம்மையை ஆடிக்கிட்டு இருப்பாப்புல கேரி, அலெக்ஸ் கேரி. மனுஷன் ஹிட் பண்ணி பொழந்து தள்ளிக்கிட்டு இருப்பான். கடைசியில் ஸ்கோர் வந்து இவ்வளோ வந்தது காரணமே அலெக்ஸ் கேரி தான். 47வது ஓவரில் அலெக்ஸ் கேரிக்கு ஒரு ரன் அவுட் ஒன்று பண்ணுவாப்புல நம்ம ஸ்ரேயஸ் ஐயர். செம்ம ரன் அவுட்டுங்க. அந்த ரன் அவுட்டுனால தான் கடைசி சமயத்தில் ஒரு 20 to 25 ரன்கள் ஆஸ்திரேலியாவுக்கு குறைஞ்சு போச்சு. ஏன்னா ரன் அவுட் ஆனதில் அதுக்கு பிறகு இறங்குனது எல்லாமே டெய்லெண்டர். அது 8வது விக்கெட் அவுட் ஆகி போவாப்புல அலெக்ஸ் கேரி. அதனால கடைசியில் டெய்லெண்டரில் இறங்கி அந்த அளவுக்கு அடிக்க முடியாது. 264 ரன்கள் மட்டும் எடுப்பாங்க. அலெக்ஸ் கேரி நின்றிருந்தா 280 90 வரைக்கும் போயிருக்கும். அந்த ரன் அவுட் வந்து என்னை கேட்டால் ஸ்ரேயஸ் ஐயர் அடித்த அந்த ரன் அவுட் வந்து பெரிய பிரேக் த்ரூங்க. அதனால 264க்கே கண்ட்ரோல் ஆகிட்டாங்க. 265 ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற இலக்கோட இந்திய அணி இறங்குனாங்க. ஆனால் ஆரம்பத்திலேயே இந்திய அணிக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. 8 ரன்களில் சுப்மான் கில் அவுட் ஆயிட்டாப்ல. ஆரம்பத்தில் அதிரடியாக ஸ்டார்ட் பண்ண ரோஹித் சர்மா அதன் பிறகு சுப்மான் கில் அவுட் ஆன பிறகு அவர் வந்து பெரிய இன்னிங்ஸ் ஆடணும், அதனால கொஞ்சம் நிதானமாக ஆடுனா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஆடணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் நினைச்சாங்க. ஆனாலும் அவர் அந்த வேகமாக ஆடுற இண்டண்டை விடலை. 28 ரன்களில் கெனான் அப்படிங்கிற ஒரு புது பவுலர்கிட்ட எல்பிடபிள்யூ ஆகி வெளியேறாப்புல. 43க்கு 2 விக்கெட் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இந்தியா மாட்டிக்குது. ஆரம்பத்தில் 2 விக்கெட் போன உடனே எனக்கு எது ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா, 2011 வேர்ல்டு கப் ஃபைனலில் ஸ்ரீலங்காவுக்கு எதிரான போட்டியில் 276 ரன்களை சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷனில் ஆரம்பத்திலேயே சச்சினும் சேவாக்கும் சொற்ப ரன்களில் அவுட் ஆகி 40 ரன்களுக்குள்ளே அவுட் ஆகி போயிடுவாங்க. எல்லாத்துக்கும் பதட்டம் அதிகமாகி போயிடும். ஏன்னா ரன் அடிக்கிறதே அந்த ஓப்பனிங் பேர் தான். அவங்க ஆரம்பத்திலே அவுட் ஆகி போனோடனே ஆஹா போச்சேடான்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்கள் தலையில கை வச்சிருவாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இறங்கின கௌதம் காம்பீர், MS Dhoni, யுவராஜ்லாம் சூப்பரான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி 276 சேஸ் பண்ணி கப்பை தூக்குவாங்க. அதே கண்டிஷன் இங்கே 43 ரன்னுக்கு 2 விக்கெட் போயிடுச்சு. தத்தளிக்கிற இந்திய அணியை யார் காப்பாற்ற போறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில தலைமை விராட் கோலி இறங்குறான். யாரும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் கவலையே பட வேணாம் அப்படின்னு சொல்லி இறங்கி மனுஷன் நேர்த்தியான ஒரு ஆட்டங்க. அனுபவம்னா இதுதான் அனுபவம் அப்படிங்கிற மாதிரி பெருசாக அதிரடியாக ஆடலை, ஆனால் மனுஷன் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கான். சிங்கிளும் டூமா ஓடி ஓடி எடுக்கிறான் மனுஷன். ஃபஸ்ட்டு 50 ஓவர் ஃபுல்லாக ஃபீல்டிங் பண்ணிட்டு அடுத்த 40 ஓவர் களத்தில் நின்று ஓடி 1 2 3 ரன்களுமா எடுக்கிறது வந்து யாராலையுமே முடியாத காரியம், எக்ஸப்ட் விராட் கோலி. விராட் கோலியோட கை கோர்த்த ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு தரமான ஆட்டத்தை வெளிப்படுத்துறாப்புலங்க. சமீபத்தில் ஒன்டே போட்டியில் இந்திய அணிக்கு முதுகெலும்பா இருக்கிறது இந்த ஸ்ரேயஸ் ஐயர் தான். சமீப காலங்களில் அதை நிரூபிச்சிருக்கிறாப்புல. இந்த போட்டியிலையும் தரமான ஒரு ஆட்டம் ஆடி 42 ரன்களில் அவுட் ஆகி போவாப்புல. அதன் பிறகு இறங்கின அக்சர் பட்டேலும் ஒரு 30 ரன்களை அடிக்க, 30 ரன்கள் அடித்த அக்சர் பட்டேலும் அவுட் ஆக, அதன் பிறகு KL ராகுலும் விராட் கோலியும் வந்து பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. இந்த ஸ்ரேயஸ் ஐயரும் விராட் கோலியோடைய பார்ட்னர்ஷிப் தான் அங்கே மெயின். அவங்க கிட்டத்தட்ட ஒரு 90 ரன்களுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அதுதான் வந்து இந்தியாவை வந்து ப்ரெஷரில் இருந்து விடுபட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ KL ராகுலும் கோலியும் ஆடிக்கிட்டு இருக்கும்போது கோலி 84 ரன்களில் ஒரு தவறான ஷாட் ஆடி அவுட் ஆகி போகிறாப்புல. எல்லாரும் செஞ்சுரி அடிப்பாப்புல நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தவறான ஷாட் ஆடி அவுட் ஆகி போகிறாப்புல. அதன் பிறகு ஹர்திக் பாண்டியா இறங்குறாப்புல. KL ராகுலும் செம்மையான ஆட்டம் ஆடினாப்புல. ஏன்னா விராட் கோலி வந்து மெதுவாக ஆடுறாப்புல தெரிஞ்சு ரன் ரேட்டுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் ஹிட் பண்ணியே, அதுவும் வந்து அழகான ஷாட்ஸ் ஆடுறாப்புல, ஹிட் பண்ணி தான் ஆடினாப்புல. நல்ல நேர்த்தியான ஆட்டம். அதே மாதிரி ஹர்திக் பாண்டியாவும் KL ராகுலும் நிற்கும் போது ஒரு கட்டத்தில் நெருக்கடி வருது. என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து சில டாட் பால்களை வந்து டாட் பாலாக ஆடிடுறாப்புல ஹர்திக் பாண்டியா. அதனால வந்து ரிக்யூர்டு ரேட் வந்து தேவைப்படுறதை விட ரிக்யூர்டு ரன் ரேட் வந்து அதிகமாயிருது. 22 பாலுக்கு 28 ரன்கள் அப்படிங்கிற கண்டிஷன் ஆயிருது. அப்போ தான் ஹர்திக் பாண்டியா தரமான ஒரு சம்பவத்தை பண்ணுறாப்புல.
என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக மனுஷன் 2 சிக்ஸரை பறக்க விட்றாங்க மனுஷன் டம்மு டும்முன்னு. அதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸர், மொத்தம் 3 சிக்ஸு ஒரு பவுண்டரி எடுப்பான் மனுஷன். கடைசியில் 18 பாலுக்கு 12 ரன்கள் அடித்தா போதுங்கிற ஒரு ஈஸியான கண்டிஷன் வந்துடும். அதுக்கு அடுத்து ஒரு சிக்ஸ் அடிக்கணுங்கிற முயற்சியில் அவுட் ஆகி போயிடுறாப்புல. ஆனால் கேமை வந்து கையில் எடுத்து கொடுத்துட்டு போயிடுறாப்புல. கடைசியில் 18 பாலுக்கு 12 ரன்கள் அடிக்கணும். KL ராகுல் கடைசியாக ஒரு சிக்ஸ் அடித்து 48.3 ஓவர்கள்லேயே இந்தியா ஒரு திருப்தியான வெற்றியை பெறாங்க, ஃபைனலுக்கு தகுதி பெறாங்க. ஆஸ்திரேலியா தோல்வி முகத்தோட வெளியேறாங்க. இந்த நாக் அவுட் போட்டியில் கடந்த 14 வருஷமாக ஜெயிச்சதே இல்லை அப்படிங்கிற ஒரு அவச்சொல்லுக்கு, ஒரு பழி சொல்லுக்கு விடை வந்து இன்னைக்கு பதிலடி மூலம் கொடுத்துருக்காங்க இந்தியா. இனி வர்ற சண்டே ஃபைனல் போட்டி இந்தியாவுக்கு இருக்குது. இந்த ஒரு போட்டியில் ஜெயிச்சா 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபி சாம்பியன் ஆகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.